ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு கட்சி தலைமையகத்தில் நேற்று ஒன்று கூடிய நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒன்றிணைந்து செயற்படுவது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தலைமையில் குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. எரான் விக்ரமரத்ன, முஜிபுர் ரஹ்மான், எஸ் எம் மரிக்கார் ஆகியோரும் குறித்த குழுவின் அங்கத்தவர்களாவர்.
මේ නායකත්වයකට
தலைமைத்துவத்தை ஒற்றுமையாக முன்னெடுக்க முடியுமா?
අසමගියක් නෑ. ඒ ජනතාවට පේන්න විතරද අසමගියක් තිබුණේ?
නෑ, කිසිම අසමගියක් නෑ.
ඇයි පහුගිය කාලේ
அந்த காலத்தில் நீங்கள் கட்சியிலிருந்து பிரிந்தே வந்தீர்கள்.
අපි නෑ, ඒකනේ අපි රනිල් වික්‍රමසිංහ මහත්මයාට අසාධාරණයක් අයුක්තියක් කරනකොට අපි නැගී හිටියේ. අසමගියක් තිබ්බනම් එහෙම වෙන්නේ නෑනේ.
இப்போது இந்த தலைமைத்துவத்தை பகிர்ந்து கொள்ள முடியுமா?
ඔව්, දැන්ටමත් සමගි ජන බලවේගයේ විපක්ෂ නායකත්වයේ ඉන්නේ.
அப்போது ரணிலுக்கு என்ன நடக்கும்?
නෑ, රනිල් මහත්මයා බොහොම ජ්‍යෙෂ්ඨ නායකයෙක් අපේ. එතුමා ගැන අපි බොහොම සැලකිල්ලක් තියෙනවා. අපි ඒවා හදා බෙදා ගන්න එක කිසි ප්‍රශ්නයක් නෑ.
විශේෂයෙන්ම රටටත් ජනතාවටත් බලපාන කරුණු කාරණා පිළිබඳව ප්‍රශ්න ගැටලු වලට විසඳුම් ලබා දීම සහ උත්තර ලබා දීම පිළිබඳව ප්‍රායෝගික ජනතාවාදී ප්‍රගතිශීලී ජනහිත ප්‍රතිපත්තිමය එකඟතාවයන් මත අපි මේ ගමන සමගි ජන බලවේගයේ නායකත්වයෙන් එක්සත් ජාතික පක්ෂයත් සමග වෙන වෙනම රැකගනිමින් මේ වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කරන්නට සූදානම්.
விசேடமாக நாட்டுக்கும் மக்களுக்கும் தாக்கம் செலுத்தும் விடயங்கள் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கான விடைகளை பெற்றுக் கொடுப்பதற்காக நடைமுறைக்கேற்ற முற்போக்கான மக்கள் சார்ந்த கொள்கை அடிப்படையிலான இணக்கப்பாட்டின் அடிப்படையில் இந்த பயணத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவத்தின் கீழ் ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒன்றிணைந்து எமது அடையாளங்களை வெவ்வேறாக பாதுகாத்துக் கொண்டு குறித்த வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அதற்கு பூர்ண அனுமதி கிடைத்துள்ளது என்பதை மீண்டும் மீண்டும் அறிவிக்க விரும்புகின்றேன்.
ඒ සඳහා පූර්ණ අනුමැතිය ඒකමතිකව ලැබුණයි කියන එක නැවත නැවතත් මම දැනුවත් කරන්නට කැමතියි.
மத்திய வங்கி முறிகள் மோசடியாளர்களுடன் ஐக்கிய மக்கள் சக்தி டீலா. இது தொடர்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சீவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது.
බැඳුම් කර සිද්ධි වලට එම චෝදනා
முறிகள் மோசடி தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்டவர்களுடன் இணைவது, முறிகள் மோசடி திருடர்களுடன் இணைவதில் உங்களுக்கு வெட்கமில்லையா?
නෑ, ඉතින් මේ ඒ සම්බන්ධ චෝදනා වෙනකොට අපි ඔක්කොම එකට හිටියා.
இல்லை, அது தொடர்பில் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படும் போது நாங்கள் அனைவரும் ஒன்றாக இருந்தோம். அது தொடர்பில் பிரச்சனை இல்லை. இந்த முறிகள் மோசடி தொடர்பில் மத்திய வங்கி திருட்டு தொடர்பில் கடந்த அரசாங்கத்தின் மீது குற்றம் சாட்டுவதை நாங்கள் கண்டோம். பின்னர் தற்போதைய அரசாங்கமும் அரசியல் ரீதியில் என்ன கூறினார்கள்? நிச்சயமாக முறிகள் மோசடி திருடர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்று கூறினார்கள். இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் அர்ஜுன மகேந்திரனை சிங்கப்பூரில் இருந்து வரவழைப்பதாக கூறினார். இதனை கடந்த இரண்டு வருடங்களாக கடந்த அரசாங்கமும் கூறுகின்றது, இந்த அரசாங்கமும் கூறுகின்றது. நாங்கள் தண்டனை வழங்குவோம், அது தொடர்பில் தீர்மானங்களை எடுப்போம் என்று மட்டுமே கூறுகின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க மீது தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. பிரதானமாக ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා පාලන කාලෙ මේක උණයි කියලා.
කිව්වා ඔබතුමාලාට ලොකු ජනබලයක්
ஐக்கிய மக்கள் சக்தி என்ற ரீதியில் உங்களுக்கு மக்கள் ஆதரவு கிடைத்தது. மக்கள் எப்போதும் அதனை பார்ப்பார்கள். இந்த ஊழல்வாதிகளுடன் இணைவதை மக்கள் விரும்ப மாட்டார்கள்.
සමග එකතු වෙනවට ජනතාව කැමති වෙන්නේ නැහැ.
ඉතින් මම කියන්නේ අර දැන් චෝදනාව විතරක් තියෙනවා.
குற்றச்சாட்டை மாத்திரம் முன்வைக்கின்றார்கள். குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும். நிரூபிக்கும் வரையில் அது தொடர்பில் தண்டனை கிடைக்கும் வரையில் குறித்த நபர் இந்த திருட்டை செய்தார், குறித்த ஊழலை செய்தார் என்று எங்களால் கூற முடியாது. ஆகவே அது ஒரு குற்றச்சாட்டு மாத்திரமே.
ඔබතුමා විශ්වාස පාක්ෂිකයෝ සහ
நீங்கள் செய்ய போகும் இந்த விடயத்தை மக்கள் அனுமதிப்பார்கள் என்று நீங்கள் நம்புகின்றீர்களா?
අනිවාර්යයෙන්.
நிச்சயமாக. அதனாலேயே நாங்கள் அந்த தீர்மானத்தை எடுத்தோம். அதில் நாங்கள் பிழையை காணவில்லை.
හොරු සහ ඒ බැඳුම්
திருடர்கள் மற்றும் முருகல் மோசடியாளர்களுடன் இணைந்து பயணிக்க வேண்டும் என்று தீர்மானித்துள்ளீர்களா?
නෑ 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 අපි එහෙම එකක් කියන්නේ නෑ.
තීරණයක් නැහැ.
இல்லை இல்லை, அவ்வாறு ஒன்றை நாங்கள் கூறவில்லை. அது தொடர்பில் நாங்கள் தெரிவுகளை மேற்கொள்வோம். பாராளுமன்ற தேர்தலுக்கு, மாகாண சபைக்கு அவ்வாறான இடங்களில் வேட்புமனுக்களை வழங்க நேரிட்டால் நாங்கள் சிந்தித்து பார்ப்போம். சிற் சில குற்றச்சாட்டுகள் இருக்குமானால், குற்றவாளிகளாக இருந்திருப்பார்களானால், தண்டனை அனுபவித்திருப்பார்களானால் நாங்கள் நிச்சயமாக தீர்மானங்களை எடுக்க நேரிடும்.
අපිට අනිවාර්යයෙන්ම තීන්දුව තීරණයක් අරගන්න වෙනවා.